ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் Pluto series episode eleven part three தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த சீரீஸுடைய முக்கியமான கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருந்திருப்போம்னா, ஓ மாதிரி ஒரு மோசமான பொண்ணு இருக்கவே முடியாதுப்பான்னு தான் நினச்சிருப்போம். ஸ்டார்டிங்லலாம் ஸ்டார்டிங் எபிசோடில் வந்த சீ சீன்ஸ்லாம் அப்படி தான் இருக்கும். ஆக்சுவலி இவங்க போய் நீ போய் பிரேக்கப் பண்ணிட்டு வான்னு சொன்னதெல்லாமே ரொம்ப திமிரா ஒரு பொண்ணை ஈஸியாக லவ் பண்ணிட்டு இப்படி பிரேக்கப் பண்ண சொல்கிறாளே, அவள் மட்டும் என் தங்கச்சி இல்லாமல் இருந்தானா அவளை நான் கொலை பண்ணியிருப்பேங்கிற மாதிரி தான் அவங்க அக்காவே நினைப்பாங்க. அந்த மாதிரியான சீன்ஸ்லாம் வரும். அப்போல்லாம் நம்ம என்ன நினைப்போம்னா, இச்சே என்ன இவ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் இது எல்லாத்துக்கு பின்னாடியுமே அவ ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது தான் ஒளிஞ்சிருக்கு. அதை பத்தி தான் இந்த சீனை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேவும் ஓமும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததும் அங்க நின்றுட்டு இவங்க ஒடியாந்துடுறாங்க. காரை விட்டு இறங்கி ஓடுறாங்க. மே இனிமே நில்லு நில்லுன்னு சொல்லிட்டு இவங்க ஓடி வரும்போது கீழே விழுந்துடுறாங்க. ஓம் விழுந்ததுமே அவங்க ஓடுறவங்களும் நின்னுடுறாங்க. ஸ்டாப் ஆயிட்டு என்னாச்சு ஓகேவான்னு சொல்லி கேட்டுட்டு, ஏன் இப்படி பண்ற, இந்த இடத்துக்கு ஐயனும் வந்துகிட்டு இருக்கா, இரு உனக்கு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ஐயன்னு சொன்னதுமே ஓம் என்ன சொல்றாங்கன்னா, ஐயன் ஐயனால மட்டும்தான் உன்னை ரொம்ப லவ் பண்ண முடியும், வேற யாராலையும் முடியாதுங்கிறாங்க. அதுக்குமே என்ன சொல்றாங்கன்னா, ஓம் உனக்கு என்னதான் வேணும் எக்ஸாக்டா சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கும்போது, இந்த ரிவரை பாரேன், இது எப்படி இருக்கு, ஒரு நேரம் பார்த்தா அழகா இருக்கு, ஒரு நேரம் பார்த்தா கோவமா இருக்கு, இன்னொரு நேரம் பார்த்தா சேடா இருக்கு, ஒரு டைம் கூட அது எப்பவும் ஒரே மாதிரி இருக்கிறதே இல்லை, எனக்கு அதை பார்த்தா பயமா இருக்குன்னு சொல்லி ஒரு லைன் சொல்றாங்க. இவங்களும் அந்த ரிவரை பாக்குறாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது என்னால அதை புரிஞ்சுக்கவே முடியலன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஐயன் அந்த இடத்துக்கு வந்து மேவை பிடிச்சிக்கிட்டு நீ ஓகேவா ஓகேவான்னு சொல்லிட்டு அவங்க பண்றாங்க. இதையும் ஓம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓம் நீ என்ன பண்ணிருக்கன்னு உனக்கு தெரியுதா, என்ன இப்படி ஒரு வேலை பண்ணி வச்சிருக்க, வரும்போது உங்களுக்கு ஏதாவது ஆகிருந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி கேக்குறாங்க. அதை தான் நான் உன்கிட்ட கேட்கணும், நீ என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு தெரியுமா தெரியாதா, நான் மேவை ரொம்ப லவ் பண்றேன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா, அப்புறம் நீ ஏன் இப்படி பண்றேன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆனா மே ஒன்ன லவ் பண்ணலையே, அவ லவ் பண்றது என்ன தானேன்னு சொல்றாங்க. ஆமா நீ சொல்றது சரிதான், அவ என்ன லவ் பண்ணல, அவ ஒன்னதான் லவ் பண்றா, அதுதான் உண்மை, எனக்கு அது தெரியும். ஆனா என்ன யாருமே லவ் பண்ண மாட்டீங்களே ஏன்னு சொல்லி கேக்குறாங்க. நீ என்ன லூசா, என்ன நினைச்சிட்டு பேசுற, நம்ம பாட்டிக்கு என்னை விட ஒன்னதான் ரொம்ப பிடிக்கும், அவங்க ஒன்னதான் ரொம்ப லவ் பண்றாங்க, நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கன்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல அது உண்மை கிடையாது, எனக்கு தெரியும், எல்லாமே உனக்காக தான் பண்றாங்க, எனக்காக யாரும் எதுவும் பண்ணல, கிராண்ட்மாவுக்கு நல்லா தெரியும். என்கிட்ட ஒரு நாள் சொன்னாங்க, நீ நல்லா படிச்சின்னா ஐயன் மாதிரியே நீனும் ஃப்ரீடமா ஜாலியா ஒன்ன நீயே பாத்துக்கலான்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதே வார்த்தையை அவங்க உன்கிட்ட சொல்லவே இல்லை, உன்னை என்கரேஜ் பண்ணவே இல்லை. காரணம், உன்னால உன்னை பாத்துக்க முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியுது, உன்னால இந்த உலகத்துல தனியா வாழ முடியும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா என்னால முடியாது, நான் வீக்கா இருக்கேன்னு தானே எல்லாரும் என்ன அப்படி பேசுறீங்க, யாருமே நீங்க என்ன லவ் பண்ண மாட்டீங்களே, என் லைஃப்லயும் ஒரு லக் இருந்து அதுல ஒரு ஆளு என்னை மட்டுமே லவ் பண்றதுக்காக வந்தாங்க. என்னை மட்டுமே விரும்பி என்னுடைய கேரக்டர் குணாதிசயங்கள் எல்லாமே தெரிஞ்சு என்னையும் காதல்ல விழ வச்ச ஒரு ஆள்னா அவங்க தான். அவங்களுக்காக இந்த உலகத்தையே எதிர்க்கலாங்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் இருந்துச்சு. ஆனா அவங்களையும் நான் விட்டு கொடுக்கணும்னு நினைச்சேன். ஒரு நாள் நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்போ டோன் பேசினதை கேட்டேன். அவ எப்படி இருக்கான்னு இன்னொரு டாக்டர் கிட்ட கேட்டுட்டு இருக்கும் போது அவங்க சொன்னாங்க, உடல் அளவுல நல்லா தேறி வந்துட்டாங்க, மனசளவுல அவங்க ரொம்ப ரணப்பட்டிருக்காங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறத நான் கேட்டேன். இதெல்லாம் கேட்டுட்டு ஓடி போய் மேன்னு சொல்லிட்டு அவங்கள ஹக் பண்ணணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அது என்னால முடியல. காரணம் அவ லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன கிடையாது, ஐயன்னு. அந்த நேரத்துலதான் என்ன பண்றாங்கன்னா இவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அப்ப அவங்க கிட்ட இவங்க என்ன ஷேர் பண்றாங்கன்னா, நான் இப்ப மேவை நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறேன், அவளை இதுல இருந்து எப்படியாவது ரிகவர் பண்ணி கூட்டு வரணும்னு நினைக்கிறேன், ஆனா அது என்னால முடியல. அதனால அது ஏன் முடியலன்னு எனக்கு தெரியல, இது எப்படி மாத்துறதுன்னு எனக்கு தெரியல, ஐயனையும் அவளையும் எப்படி சேர்த்து வைக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லி பேசுறாங்க. அப்பதான் அவங்க ஃப்ரெண்டு கேக்குறாங்க, என்ன சொல்ற நீ, ஐயனையும் அவங்களையும் சேர்த்து வைக்க போறியா? இந்த மாதிரி நேரத்துலதான் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், இப்ப போய் சேர்த்து வைக்க போறேன்னு சொல்றியேன்னு சொல்லி கேட்கும் போது, உனக்கு புரியலையா ஜான், நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிறது எதுவுமே உண்மை கிடையாது. அவ இந்த அளவுக்கு லவ் பண்ற அந்த பொண்ணு நான் கிடையாது, ஐயன். அன்புக்கு காரணம் அந்த ஐயன் தான், நான் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு தான் இவங்க பேசுறாங்க. அன்னைக்கு அவங்க ஹாஸ்பிட்டல்ல பார்த்து பேசும்போது கூட நம்ம கிட்ட எப்படி போர்ட்ரைட் பண்ணி காமிச்சிருப்பாங்கன்னா, ரொம்பவே கோவமா திமிரா ஈஸியா ஒரு ஆளை பிரேக்கப் பண்ணிட்டு போற மாதிரியும், அந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியலங்கிறதுனால விட்டுட்டு போற மாதிரியும் காட்டுவாங்க. ஆக்சுவலி அங்க நடந்தது இவங்க கதறு கதறன்னு ஒரு பக்கம் கதறிக்கிட்டே தான் அந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. என்னுடைய சிஸ்டர் தான் அதுன்னு சொல்லும் போதெல்லாம் அவங்க கண்ணுல தண்ணி வருது. நான் உன்னை விட்டுட்டு போக போறேன், உன்னை பிரேக்கப் பண்ண போறேன்னு சொல்லும் போதெல்லாம் பயங்கரமா அழுதுகிட்டே தான் சொல்றாங்க. பட் அவங்களுக்கு கண்ணு தெரியலங்கிறதுனால இவங்க அழுத விஷயம் அவங்களுக்கு தெரியல, ஒன்லி வாய்ஸ் மட்டும்தான் கேட்டிருக்கு. நமக்கும் அப்படிதான், அவங்க ரொம்ப கோவமான பொண்ணாவும் திமிரான பொண்ணாவுமே நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுட்டாங்க. இது மட்டும் இல்ல, இன்னொரு இன்சிடென்ட், அது ஐயோனான்னு செக் பண்றதுக்காக இவங்க போயிருப்பாங்க இல்லையா, அதை கூட நம்ம ஆள் பார்த்துருக்காங்க. ஓம் உள்ள இருந்து பார்த்துருக்காங்க. சரி, நம்ம போட்ட பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, ஒரு வழியா மே வந்து ஐயோனை நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டா, பார்க்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லி அதையும் நினைச்சு இவங்க சந்தோஷம் தான் பட்டிருக்காங்க. அந்த சீன் மட்டும் இல்ல, இன்னொரு நாள் ஏர்போர்ட்ல கூட பார்த்து பேசுவாங்க. அப்ப கூட இந்த கண்ணு தெரியாதவளை யாருக்கு பிடிக்குங்கிற மாதிரி ஒரு மாதிரி கோவமா பேசுவாங்க இல்லையா திமிரா. அது கூட எதுக்கு பேசியிருப்பாங்கன்னா, அப்படி சொன்னாவாச்சும் ஐயனை மீட் பண்ணி நம்மள இது வெறுப்பேத்துறதுக்காகவே ஐயனை கல்யாணம் பண்ண மாட்டாளா, லவ் பண்ண மாட்டாளாங்கிற ஒரு இதுல தான் பேசியிருக்காங்க. அதை பேசிட்டு கூட அவங்க பயங்கரமா அழுதுருக்காங்க. அழுதுகிட்டு இருக்கும் போதுதான் பால் அந்த இடத்துக்கு வந்து கர்ச்சீஃப் பண்ணிட்டுறாரு. இந்த கர்ச்சீப் வேணும்னாலும் எடுத்துக்கோ, இல்லைனாலும் டிஷ்யூ பேப்பர் வேணாலும் எடுத்துட்டு வரேங்கிற மாதிரி ரொம்பவே பணிவா அன்பா அந்த பையன் பேசுறாரு. எனக்கு இந்த கர்ச்சிப் மாதிரி என்னைக்குமே நான் உன் கூடவே இருப்பேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அன்பா பேசியிருக்காங்க.
அப்புறம் அன்னைக்கு நடந்த இன்சிடெண்ட்டை சொல்றாங்க. இதே இடத்துல தான் இதே இடத்துல தான் அன்னைக்கு பால் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணான், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தது இந்த இடத்துல தான் சொல்லிட்டு இங்க என்ன நடந்துச்சுங்கிறத அழகா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பால் அந்த ரிவரை பாரு, ஒரு நாளைக்கு ஆக்ரோஷமா இருக்கு, ஒரு நாளைக்கு அழகா இருக்கு, ஒரு நாள் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, ஒரு நாள் பார்த்தா அன்பா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லும் போது பால் டக்குன்னு திரும்பி எதையும் பார்த்து பயப்பட தேவையில்லை, ஏன்னா உன் கூட இருக்கிறது நான், அதனால நீ எதையும் பார்த்து பயப்பட வேணாம்னு சொல்லிட்டு முட்டி போடுறாரு. முட்டி போட்டு அவருடைய கோட்குள்ளேருந்து அழகா ஒரு ரிங் எடுத்து நீட்டுறாரு. என்ன மேரேஜ் பண்ணிப்பியான்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்றாரு. கண்டிப்பா பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு இவங்களும் பண்றாங்க. பார்த்தா ஒரு ஃபிளாஷ் அடிக்குது. என்னன்னு பார்த்தா இவர் போட்டோகிராஃபர்லாம் ரெடி பண்ணி கூப்பிட்டு வந்திருக்காரு. கூடவே புக்கே எடுத்துட்டு வரதுக்கும் ஒரு ஆள் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா பணக்கார பையன் இல்லையா, அதனால எல்லாம் ரெடியா வந்திருக்கு. அப்ப இவங்க கேக்குறாங்க, ஓ நீ எல்லாத்தையும் முன்கூட்டியே ரெடி பண்ணி தான் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் சிரிச்சுட்டு பேசுறாங்க. ஏன்னா இவங்களை லவ் பண்ற ஆட்களை இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இவங்க வந்து சின்ன வயசுல தனிமையிலே இருந்து ஒரு அன்புக்கு ஏங்குற ஆள் தான் இவங்க. ஸோ அந்த அன்பெல்லாம் மொத்தமா ஒரு ஆள் கொண்டு வந்து நான் உனக்காக மட்டும்தான்டா இருக்கேன்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த மூமெண்ட்டை அவங்க ரொம்பவே லைக் பண்றாங்க. அதுக்கு பாலும் ரொமான்டிக்கா என்ன சொல்றாருன்னா, நான் உன் கூட நான் உன் கூட இருக்கிற ஒரு சின்ன மூமெண்ட்டை கூட நான் மிஸ் பண்ண விரும்பலை, அதனால தான் ஃபோட்டோகிராஃபர் கூப்பிட்டு வந்தேன். இது நம்ம லைஃப்ல ரொம்பவே முக்கியமான தருணம், இதை போய் நான் எப்படி மிஸ் பண்ணுவேன்னு தான் சொல்றாரு. உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்க பார்க்கவே கூடாது, மேவை பார்க்கவே கூடாது, அவ முகத்திலே முழிக்க கூடாதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஒன்னாலதான் என் லைஃப் இப்படி ஆயிட்டுன்னு சொல்லி இன்னொரு ஃப்ளாஷ்பேக் சொல்றாங்க. நான் என்னதான் பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் உன் மேல வச்ச காதல் மட்டும் என் மனசுல இருந்து போகவே இல்லை. மட்டும் மே மேன்னு சொல்லிட்டு மே பின்னாடி தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, விட்டு நகரவே இல்லை என்னோட ஞாபகங்கள்னு சொல்லிட்டு கீழே விழுந்து அழுகுறாங்க. அன்னைக்கு நைட்டு மேரேஜ் அன்னைக்கு நைட்டு இவங்க எதுக்கு கார்ல போனாங்க, ஏன் ஆக்சிடென்ட் ஆச்சுங்கிறத விஷயத்த சொல்றாங்க. ரெண்டு பேரும் இவங்க ஃபோன்ல சார்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டு ஓம் என்ன பண்ணுவாங்கன்னா சார்ஜ் போடுவாங்க. இல்லை அன்னைக்கு நைட்டு கார்ல இவங்க உட்காந்து, அன்னைக்கு நைட் நம்ம இருக்கக்கூடாது இந்த ஊர்ல, வெளில போயிடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா டோன் கூட வெளில கிளம்புவாங்க இல்லையா, அப்போ கூட ஒரு மெசேஜ் வரும், நீ ஃப்ரீயாக இருந்தால் எனக்கு கால் பண்ணுன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கூப்பிடுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுதான் இது. இவங்க ஃபோனுக்கு அவங்க திருப்பி போடும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வரும். ஸோ இவங்க சார்ஜ் போடுறாங்க பவர் பேங்க் யூஸ் பண்ணி. இருக்கும் போதே பின்னாடிலேருந்து பால் வந்து கட்டி பிடிச்சிட்டு ஒரு வழியாக நீ எனக்கு சொந்தமாயிட்ட, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு தெரியுமான்னு சொல்கிறாங்க. அவங்களும் அவங்கள்ட்ட அன்பாக தான் பேசுகிறாங்க. ஒரு ஃபோன் வருது, யாரோ அன்னோன் நம்பராக இருக்கே, யாரா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க அட்டன் பண்ணி பேசுகிறாரு பால். இவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி எனக்கு மெசேஜ் வந்துச்சு, அவங்க ஓகே தானேன்னு சொல்லி கேட்கும் போது தான் பால் டக்குன்னு பேசாமல் கொள்ளாமல் அப்படியே ஃபோனை கொடுத்துட்றாரு. ஏன்னா கோவத்தில் இருக்காரு, நம்ம கூட மேரேஜில் இருந்துக்கிட்டு இவ கூட பேசியிருக்காளேங்கிற கோவம் இருந்தாலுமே லவ் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லணும். ஃபோனை டக்குன்னு ஒரு ஜென்டில்மேன் மாதிரி நடந்துக்கிறாரு. டக்குன்னு அவங்க கையில் கொடுத்து பேசு, சொல்லி கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே இவங்க வாங்கிட்டு அன்னைக்கு நைட்டு என்னென்ன சொன்னாங்களோ, நான் வந்து என் சிஸ்டரை ஒன்று மீட் பண்ண சொல்லியிருக்கேன், அவள் வந்து மீட் பண்ணுவா, ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசி இதாயிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க இல்லையா? தான் இப்போ இங்கே சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் உன் லைஃப்பில் நான் எதுவுமே பண்ணணும்னு அவசியம் இல்லை, அது பாட்டுக்கு இனிமேலாம் நடக்கும்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எங்கேருந்து பேசுனாங்க அப்படிங்கிறத இப்போ தான் காட்டுறாங்க. மட்டும் இல்லை, இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அவங்க பயங்கரமாக அழுகுறாங்க. அழுதுகிட்டு அவங்க ஃபோனை பார்க்குறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பால் கேட்கும்போது பற்றின ஞாபகங்களை நான் எரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவளோட அவள் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் நான் எரேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. பால் என்ன சொல்கிறாருன்னா, நீ வேணால் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் டிலீட் பண்ணிடலாம், எரேஸ் பண்ணிடலாம், ஆனால் உன் ஹார்ட்டில் அவங்க போக முடியாத அளவுக்கு இருக்காங்களே, அதை எப்படி மாற்றுவேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே ஸ்டாப் ஆயிடுறாங்க. ஸ்டாப் ஆனது மட்டும் இல்லாமல் அப்போ தான் மனசு உடஞ்சி ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு வெளில கிளம்புறாரு. எங்கே எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை பயப்படாத, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஏன்னா நான் உன்னை ரொம்பவே லவ் பண்ணுறேன், அதனால எங்கேயும் போக மாட்டேன், மட்டும் ஒரு டிரைவிங் வெளில போயிட்டு வரேன் போகிறேன்னு சொல்லி கேட்பாங்க. கொஞ்சம் டைம் தரணும்ல, அதனால தான் வெளில போகிறேன், மற்றபடி உன்னை விட்டு என்றைக்குமே நான் வெளில போக மாட்டேன்னு சொல்கிறாரு. அவங்க வந்து ஒருத்தங்க மேலே அன்பை வச்சுட்டு இவங்க ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இன்னொருத்தர் நம்ம மேலே அன்பாக இருக்காரு, இந்த அளவுக்கு அன்பாக இருக்காரேங்கிறது ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. அழுவுதுன்னே தெரியல. இந்த சீரீஸ்லேயே ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போதெல்லாம் எல்லாரையுமே கஷ்டப்படுத்துகிற ஒரு கேரக்டராக தான் அவங்க வந்து ஓமை பார்ப்போம். பட் இப்போ எப்படி இருக்காங்கன்னா எல்லாருமே சேர்ந்து ஓமை தான் கஷ்டப்படுத்திருக்காங்களோன்னு எனக்கு தோணுது. இனிமே வெளில சொல்லிக்காம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்ததுனால நமக்கு தெரியல. வேகமாக கிளம்பி போறாரு. பால் பால் நெல்லு நெல்லு நானும் வரேன்னு சொல்லிட்டு இவங்களும் பின்னாடியே பேக் எடுத்துட்டு போறாங்க. கார்ல ஏறிடுறாங்க. அவங்க கார்ல போயிட்டு இருக்கும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு என்ன உனக்கு இப்போ கூட பிடிக்கலன்னா நீ வேணா அவ கூடயே போயிடுன்னு சொல்லிட்டு பால் சொல்றாரு. இப்படி ஒரு பையனை பார்த்ததே இல்லைப்பாங்கிற மாதிரி என்ன பையனா இருக்காரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு புரியுதா இல்லையா, நான் ஏன் இதெல்லாம் முடிக்கணும், இதெல்லாம் ஏன் நிறுத்தணும்னு நினைக்கிறேன்னு உனக்கு புரியுதா இல்லையா? ரெண்டு பேரும் தான் ஒன்று சேரணும், அவங்கள சேர்த்து வச்சுட்டா என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சு, அது மட்டும் இல்லாமல் நான் உன்கிட்ட வரணும்னு நினைக்கிறேன், அதனால தான் அவங்களுடைய மெமரிஸ் கூட என் ஃபோனில் இருக்கக்கூடாதுன்னு நான் டெலீட் பண்ணிட்டு இருக்கேன், அது ஏன் உனக்கு தெரியல? எல்லாமே நான் உனக்கு முழுசாக கிடைக்கணும், உன்னை மட்டுமே நான் நினைக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுன்னு இவங்க சொல்கிறாங்க. ஓ அப்போ என்னை பற்றியும் கேர் பண்ணிக்கிறியா நீன்னு சொல்லி கேட்குறாரு. எதுக்கு கேட்குறாருன்னா, இவன் நீ ட்ரிங்க் பண்ணியிருக்க தனியாக போகிறேன்னு தான் நான் உன் கூட வரேன், நான் உன்னை கேர் பண்ணிக்கிறேன், அது ஏன் உனக்கு புரியலன்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. ஓ நீ என்னை கேர் பண்ணிக்கிறியா, ஆனால் நம்ம மேரேஜ் அன்னைக்கு கூட நீ அவளுக்கு கால் பண்ணி அவளை தானே கேர் பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக பேசுகிறாரு, மனசுடைஞ்சு பேசுகிறாரு.
சொல்லு, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி இவர் கேட்கும் போது இவங்க சிரிச்சுக்கிட்டே இப்படி சொல்லலாம்னு வராங்க. அந்த நேரம் ஆப்போசிட்ல ஒரு கார் வந்து ஒரே செகண்ட்லேயே இவங்க லைஃப்ல வந்த மொத்த சந்தோஷமும் ஒரு செகண்ட்ல காணா போயிடுது. ஒரு குழந்தை மாதிரி இந்த கதையை சொல்லிட்டு அந்த இடத்துலயே விழுந்து அழுகுறாங்க, உருண்டு பிறண்டு அழுகுறாங்க. கடைசியா இந்த உலகத்துல என்னை மட்டுமே லவ் பண்ண என்னை மட்டுமே லவ் பண்ண ஒரு ஆளும் போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு எப்படி நம்ம ஊர் பக்கம்லாம் அடிச்சுக்கிட்டு அழுவாங்களோ அந்த மாதிரி அழுகுறாங்க. பார்க்கவே இந்த சீனு ரொம்பவே கொடுமையா இருந்துச்சு. ஏன்னா இவங்க லவ் பண்ண ஆளும் இவங்க கூட இல்லை, இவங்களை லவ் பண்ண ஆளும் இப்போ இவங்க கூட இல்லை, இப்போ யாருமே இந்த உலகத்துல நமக்குன்னு இல்லையேங்கிற ஒரு ஃபீலிங்ல அவங்க இருக்காங்க. எல்லாமே ஒன்னாலதான் ஒன்னாலதான் சொல்லி மேவை சொல்றாங்க. என்னையே சொல்லாத, நான் மட்டும் என்ன பார்வை இல்லாம இருந்திருக்கேன், இதுக்கெல்லாம் யார் காரணம், எல்லாத்துக்கும் எல்லாரையும் காரணம் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இவங்களுடைய மனசுல அது ஆழமா பதிஞ்சிருச்சு. அழுது பத்தாதுன்னு மே ஒரு பக்கம் அழுகுறாங்க. என் லைஃப்ல மட்டும் என்ன நடந்திருக்கு, எல்லாமே உனக்காக தான் ஓம் நடந்திருக்கு, அது ஏன் உனக்கு புரியல, உன்னுடைய சிஸ்டர் என்னை வந்து பார்த்தது உனக்காக தான், உன்னுடைய சிஸ்டர் என்னை விட்டு போகணும்னு நினைச்சதும் உனக்காக தான், உன்னுடைய சிஸ்டர் பண்றது எல்லாமே உனக்காக தான், ஓம் ஓம் ஓம்னு ஓமுக்காக தான் எல்லாமே நடந்திருக்கு. ஆனா ஓம் என்ன சொல்றா, அவளுக்காக எதுவுமே நடக்கலைங்கிற மாதிரி சொல்றாளேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இவங்க கீழே உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க, இவங்க நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இது இவங்க ரெண்டு பேரையும் என்ன பண்றதுன்னு தெரியாம இவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பதான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா எல்லாத்தையும் மறந்துடுவோம், நடந்தது நடந்துருச்சு, என்ன பண்றது, இதுக்கு யாரும் காரணம் கிடையாது, யாரையும் குறை சொல்ல முடியாது, நீ மேவை மன்னிச்சிரு, ஹாப்பியா இருக்கட்டும், நீ ஹாப்பியா இருன்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. என்னது ஹாப்பியா இருக்கணுமா, ஹாப்பியா இருக்கணும், எதுக்கு ஹாப்பியா இருக்கணும் சொல்லு, இந்த இடத்துல சொல்லு, உனக்கு நான் முக்கியமா முக்கியமாங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல இவங்க யாரை விட்டு கொடுக்கறது, இது தங்கச்சி உங்க ஆளு, இன்னைக்கு வந்தவங்களுக்காக நேத்தி வந்தவங்களை விடுறதா, என்ன பண்றதுன்னே அவங்களுக்கு தெரியல. திரும்ப திரும்ப அவங்க சொல்றது என்னன்னா, நீ என் கூட வரமாட்டே எனக்கு தெரியும், ஏன்னா என்ன உனக்கு பிடிக்காது, என்ன உனக்கு பிடிக்காதுன்னு இப்படியே சொல்லி சொல்லியே உன்னை பிடிக்காதுன்னு யாரு சொன்னா, உன்னை பிடிக்காம எனக்கு எப்படி இருக்கும், நீ என்னோட சின்ன பொண்ணு, சின்ன தங்கச்சி, உன்னை போய் எப்படி பிடிக்காம இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. யார் பிடிக்கும் யாரை பிடிக்கும்னு கேட்டு அவங்க மைண்டை போட்டு குழப்பி யார் பக்கமும் திரும்ப விடாம அவங்க வாயாலேயே ஓம் தான் முக்கியம்னு சொல்ல வச்சிடுறாங்க. சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும். பக்கம் ஐயோன்னு ஐயன்னு சொல்லிட்டு இவங்க குழந்தை மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒண்ணுமே சொல்ல முடியல. இவங்க ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காங்க. எப்படி ஆறுதல் சொல்ல போறோம், இவருக்கு எப்படி ஆறுதல் சொல்ல போறோம், நாளைக்கு பேச முடியுமா முடியாதா எதுவுமே தெரியல. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இனிமே நீ மே மீட் பண்ணவே கூடாதுங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் ஓகேன்னு ஒத்துக்கிட்டு தான் எனக்கு ஓம் தான் முக்கியம்னு சொல்லி சொல்றாங்க.
இவங்க ஒரு பக்கம் ஐயன்னு ஐயன்னு அழுதுகிட்டே இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தங்கச்சி அந்த இடத்துலேருந்து கூட்டிகிட்டு போயிட்டோம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் முதல்ல காரில் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுக்கு அப்புறமும் இவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. டோன் அந்த இடத்துக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாத ஆளை ஒரு நடப்பண மாதிரி காரை ஸ்டார்ட் பண்ணி அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இதோட இந்த பார்ட்டு முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் பார்ட்டில் மறுபடியும் மீட் பண்ணலாம். Thank you.